ஒரு கலெக்டருடைய உத்தரவின் பேர்ல, அழுத்தத்தின் பேர்ல இவங்களுக்கு இந்த வேலை செஞ்சிருக்காங்க போலீஸ்காரங்க. அடிக்க ஆள் இல்லாட்டினா தாங்காலவே அடிச்சுட்டு திர்ற குரூப்பு. இந்த குரூப்பு கிட்ட நல்லா கவனிங்கன்னு டிஎஸ்பி சொன்னார். அப்ப டிஎஸ்பிக்கு இந்த அழுத்தத்தை கொடுத்தது யார்? ரெண்டாயிரத்தி பத்துல இந்த அம்மா பண்ண ஒரு அயோக்கியத்தனம் அம்பலப்பட்டிருக்கு. வணக்கம் தோழர்களே. லாக்கப்ல காவல்துறையால் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமாரினுடைய வழக்கு தோண்ட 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 புதுசு புதுசா வந்துட்டு இருக்கு. அஜித்குமார் மீது வழக்கு தொடுத்த நிகிதா தலைமறைவாகி இருக்கிறார். ஏற்கனவே அவர் மீது வழக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ரெண்டு பேரை ஏமாத்தி பதினாறு லட்சம் புடுங்கிட்டாருன்னு அவருக்கு மேல வழக்கு இருக்கு. இப்படி பல விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. அவரை பத்திய செய்திகள் கூட குறைய சமூக வலைத்தளங்கள்ல போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில யார் நிகிதாவின் சொந்தக்காரங்க ஐஏஎஸ் இப்படின்னு பல கேள்வி, யாருடைய அழுத்தத்துல இந்த கொலை நடந்தது என்று பல கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. சமூக வலைத்தளங்கள்ல இது குறித்த விவாதங்கள் பயங்கரமா போயிட்டு இருக்குங்க. முதல்ல இந்த நிகிதா இருக்காங்கல்ல, டாக்டர் நிகிதான்னு ஒண்ணு, அவங்க ஒரு மருத்துவர்னு போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த அம்மா மருத்துவர் கிடையாது, அவங்க ஒரு பேராசிரியர். ஒரு அரசு கல்லூரியில பேராசிரியராக பணியாற்றுகிறவர் தான் அவரு. ஒரு முனைவர் பட்டம் வாங்கின ஒரு அம்மா. இதுல யார் அழுத்தம் கொடுத்திருப்பாங்க, என்ன நடந்திருக்கும்னு அவங்க பல பல சந்தேகங்கள் இருக்கு இல்லையா. அவங்க அப்பா ஒரு டெப்டி கலெக்டரா இருந்திருக்காரு. டெப்டி கலெக்டரா இருந்ததுனால அந்த காலகட்டத்துல வேலை செஞ்ச பலரும் இன்னைக்கு கலெக்டரா இருக்கிறாங்க. அவங்களோட தொடர்புல இருக்கலாம் சந்தேகிக்கப்படுகிறது. நீதிமன்றத்துல இது பேசப்பட்டிருக்கு. ஒரு கலெக்டருடைய உத்தரவின் பேர்ல, அழுத்தத்தின் பேர்ல இவங்களுக்கு இந்த வேலை செஞ்சிருக்காங்க போலீஸ்காரங்க அப்படின்னு ஒரு நியூஸ நீதிமன்றத்துல சொல்லி இருக்கிறாங்க வழக்கறிஞர்கள். இன்னொன்னு சொல்லப்படுது, தலைமைச் செயலகத்துல இருந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது ஒரு கலெக்டரால அப்படின்றாங்க. அந்த கலெக்டர் யாருன்னு நமக்கு தெரியல. இவருடைய சொந்த உறவினர் ஒருத்தர் கலெக்டரா இருக்காரு, அவர் தான் அந்த கலெக்டர் அந்த கலெக்டர் அவர் தான் இந்த அழுத்தத்தை கொடுத்திருப்பாரு. அதனாலதான் டிஎஸ்பி என்ன பண்ணிருக்காரு, நல்லா கவனிங்க அந்த பையனை புடிச்சு அப்படின்னு போலீஸ்காரங்களுக்கு இந்த ஸ்பெஷல் படை இருக்கு இல்லையா, அந்த யூனிட்டுக்கு நல்லா கவனிங்க அப்படின்னு டிஎஸ்பி ஆர்டர் கொடுக்குறாரு. டிஎஸ்பி நல்லா கவனிங்கன்னு உடனே இவங்க நல்லா கவனிச்சிட்டானுங்க. சும்மா இருக்கடான் போதே கையை துரு துருன்னு அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அடிக்க ஆள் இல்லாட்டினா தாங்காலவே அடிச்சுக்கிட்டு திர்ற குரூப்பு. இந்த குரூப்பு கிட்ட நல்லா கவனிங்கன்னு டிஎஸ்பி சொன்னார். அப்ப டிஎஸ்பிக்கு இந்த அழுத்தத்தை கொடுத்தது யார்? யாருக்காக இவ்வளவு தூரம் ஒரு படுகொலை செய்யப்படுகிற அளவுக்கு, ஒரு எழுதப்படாத புகாருக்கு, வாங்கப்படாத புகாருக்கு, ஒரு எஃப்ஐஆரை தயாரிக்கப்படாத புகாருக்கு ஒரு கொலை நடந்துச்சு அப்படின்ற கேள்விதான் இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல, மீடியாக்கள்ல கடுமையான விவாத பொருளாக மாறி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் இன்னொரு விஷயமும் பேசப்படுது. இந்த அம்மா ஐநூறு ரூபாய் கேட்ட கடுப்புலதான் இந்த பயலை கோர்த்து விட்டாங்க அப்படின்னு வழக்கறிஞர், அந்த வழக்குல தன்னையும் இணைத்து வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞர் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அம்மா நகைக்காகலாம் இது பண்ணிருக்காருங்க, இவன் மேல கடுப்பு, இவன் மேல எரிச்சல்ல இருந்திருப்பாங்க. அந்த வீல் சேரை கொண்டு வந்து அவங்கள தள்ளினதுக்கு ஐநூறு ரூபாய் கேட்டிருக்காரு இந்த பையன். ஐநூறு ரூபா கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டிருந்திருக்காரு. இந்த ஐநூறு ரூபா கொடுங்கம்மான்னு போது இந்த அம்மா இல்ல நான் நூறு ரூபா தான் கொடுப்பேன், முதல்ல ஐம்பது ரூபா தான் கொடுப்பேன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் நூறு ரூபா கொடுக்குறேன்னு நூறு ரூபா அழுத்து அழுத்தின பிறகு நூறு ரூபா கொடுத்துருக்குறாங்க. அந்த நூறு ரூபாய வாங்கிட்டு அவரும் யாருக்கோ ஃபோன் பண்ணி ஐநூறு ரூபா வாங்கிட்டேன்னு சொன்னாராம். இந்த முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அது யோசிக்க வைக்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அம்மா வேணும்னே ஐநூறு ரூபா கேட்டு என் கூட சண்டை போட்டான், என்கிட்ட தகராறு போட்டான் அப்படின்றதுக்காக போலியா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கலாம் அப்படின்னு இந்த அம்மா சொல்றாங்க. இன்னும் சில தொலைக்காட்சிகளிலேயே சந்தேகமா வந்த செய்தியை போடுறாங்க. என்ன செய்தி போடுறாங்க? இந்த அம்மா ஏற்கனவே இது மாதிரி ரெண்டு மூணு வேலை பார்த்திருக்கிறாங்க. போலீஸ்ல வேணும்னே போய் நகை காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க யார் மேலேயாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருவாங்க. போலீஸ்காரங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கேயாவது நகை மொத்தமா சீஸ் பண்ணும்போது, மொத்தமா வந்து ரெக்கவர் பண்ணும்போது அதுல இருந்து இவங்களுக்கு எவ்வளவு பவுன் கொடுக்கணுமோ அதை கொடுத்துருவாங்க. இது இந்த அம்மா பொழப்பு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு எது உண்மைன்னு தெரியல. அதுவும் தகவலா கிடைச்சிச்சு அப்படின்னு தான் மீடியாக்கள்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இடையில தான் ரெண்டாயிரத்தி பத்துல இந்த அம்மா பண்ண ஒரு அயோக்கியத்தனம் அம்பலப்பட்டிருக்கு. இந்த நிக்கிதான்ற பொண்ணு என்ன பண்றாங்கன்னா, அந்த பொண்ணு மட்டும் இல்ல, அவங்க அம்மா, அவங்க அண்ணன், அவங்க அண்ணி, அவங்க சொந்தக்காரரு, இந்த அம்மா எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியா சேர்ந்து ஒரு ரெண்டு பேர்கிட்ட வேலை வாங்கி தாரேன் அப்படின்னு சொல்லி, எப்போ ரெண்டாயிரத்தி பத்துல வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்கிட்ட ஏமாத்தி வாத்தியார் வேலை இன்னொரு வேலை ரெண்டு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கவர்மெண்ட்ல எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. துணை முதலமைச்சரா அன்னைக்கு ஸ்டாலின் இருக்காரு, துணை முதலமைச்சருடைய பிஏவே எனக்கு தெரியும், அதனால நான் எப்படியாவது வாங்கி தந்துருவேன் சொல்லிட்டு இந்த அம்மா வந்து பதினாறு லட்சத்துக்கு மேல இந்த ரெண்டு குடும்பத்துக்கிட்ட வாங்கிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக தோல்வி அடையுது. உடனே அவங்க தோத்துட்டாங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்ற மாதிரி இந்த அம்மா கம்பி நீட்டுறாங்க. இதை கேட்ட உடனே கடுப்பாயி போய் இந்த ரெண்டு பேரும் திருமங்கலம் காவல் நிலையத்துல இந்த அம்மா மேல, இந்த குடும்பத்து மேலேயே கேஸ் கொடுத்திருக்கிற எஃப்ஐஆர் வெளியே பாரு பாருங்களேன். இந்த எஃப்ஐஆர் வெளியாகி பேரதிர்ச்சியை இப்ப உருவாக்குது. யாரை நம்புறதுனே தெரியல. உண்மையிலே அந்த அம்மா தொலைச்சிச்சா இல்லையா, இந்த ஐநூறு ரூபா சண்டைகள் இழுத்து விட்டு போயிருச்சா, இல்ல இந்த அம்மா ஊர் ஊரா தே வேலையில தெரியுதான்னு எக்கச்சக்கமான குழப்பத்தை இந்த சமூக பொதுவெளியில பரப்பி பேசிட்டு இருக்கு. மீடியாக்களும் இந்த சோசியல் மீடியாவும் சேர்ந்து கடுமையான விவாதத்தை இதுல செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு கேஸ்ல சிக்கி ரெண்டு வழக்குல சிக்கின ஒரு ஆள் தான் இந்த அம்மா அப்படின்றது நிரூபணமாயிருக்கு. இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, கடைசியில இந்த அம்மா அந்த வழக்கை எதிர்கொள்ள முடியாம வீட்டை பூட்டிட்டு, திருப்பரங்குன்றத்துல இந்த அம்மா வீடு இருக்கான், வீட்டை பூட்டிட்டு தன்னுடைய தாயோடு இந்த அம்மா எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. டிவி நியூஸ் எல்லா இடத்துலயும் இந்த தகவல் வந்துட்டு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, திடீர்னு இந்த அம்மாவுக்கு வந்து எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம வீட்டை பூட்டிட்டு இந்த அம்மா போயிட்டாங்க. இதுக்கு இடையில ஜூனியர் விகடன்ல இந்த அம்மா கொடுத்ததா ஒரு பேட்டி இன்னைக்கு வந்திருக்கு. அதுல என்ன பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, ஏங்க எனக்கு இது தெரியவே தெரியாதுங்க, காலையில நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன், காலையில மூணு போலீஸ்காரங்க வீட்டுக்கு வர்றாங்க, வந்து என்னை கூட்டிட்டு போறாங்க மேஜிஸ்ட்ரேட்டை பார்க்கணும்னு, நகை கிடைச்சிச்சு போல இருக்கு, நான் போறேன், பார்த்தா அங்க போன பிறகுதான் இப்படி ஒரு பையல அடிச்சே கொன்றுருக்காங்கன்ற தகவலை எங்களுக்கு தெரியுங்க, அது வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க, காலையில வந்து அவங்க கூட்டிட்டு போற வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு இந்த அம்மா சொல்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு யாரையுமே பெரிய ஆள்லாம் தெரியாது, ஐபிஎஸும் தெரியாது, ஐஏஎஸும் தெரியாது, அரசியல்லையும் எனக்கு பெரிய ஆளுங்க யாரையுமே தெரியாது, இந்த நியூஸும் இவங்க விதவிதமா சொல்றதும் பார்த்தோம், நாங்க ஒரு சரியான புதகுழியில சிக்கிட்டோம், ஒரு சுழல்ல மாட்டிக்கிட்டோம்னு மாத்திரம் தெரியுது, நாங்க இதை நினைச்சே போகலைங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழுததா ஜூனியர் விகடன்ல போட்டிருக்கிறாங்க. இப்போ நமக்கு பல கேள்வி வருது. அந்த அம்மாக்கு யாருமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க சொந்தக்காரங்க யாருமே ஐஏஎஸ் இல்லைன்னா எதுக்காக ஒரு தனிப்படை வந்து இதை விசாரிக்கணும்? எதுக்காக டிஎஸ்பியை கூப்பிட்டு நல்லா விசாரிங்கன்னு சொல்லணும்? அப்போ டிஎஸ்பிக்கு யாரு இதை நல்லா விசாரிக்க சொல்லி அழுத்தம் கொடுத்தது? அப்ப அந்த ஐஏஎஸ்ன்னு கோர்ட்ல சொல்லப்பட்டவங்க யாரு? எதுக்காக அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க? இல்ல உண்மையிலேயே நகை தொலைஞ்சதா? இல்ல இந்த அம்மா அந்த ஐநூறு ரூபாய்க்காக இவ்வளவு ரிஸ்க் எடுப்பாங்களா? ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வன்மம் வச்சு இவங்க மேல இது பண்ணணும்னா இதுக்காக ஒரு கலெக்டர்கிட்ட போய் இது போய் இது போய்னா அடிச்சு தட்டிட்டு விட்டுருங்கன்னு கூட சொல்லி மிரட்டி விட்டுருங்கன்னு சொல்லுவ சொல்லுவாங்க. நிறைய இடங்கள் அது நடக்கிறது உண்டு. ஓவரா பேசிட்டேன், என்னை எய்த்து பேசிட்டேன், நான் அசிங்கப்படுத்திட்டேன், அவனை மிரட்டி விட்டுருங்க அப்படின்னு கோர்ட்ல போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றது உண்டு. புருஷங்காரங்களே குடிகாரங்களா இருந்து ரொம்ப ஓவரா ஆடி தள்ளாடு தலைமாடி கீழே விழுந்து தினந்தோறும் வம்பிழுத்து மண்டையை உடைச்சிட்டு தெரிஞ்சாங்கன்னா நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு மிரட்டி விட்டுருங்கம்மா அப்படின்னு பெண்கள் கேட்கறது உண்டு. அங்க வச்சு ஒழுங்கா எழுதி வாங்கிக்கிட்டு ஒழுங்கா ரெண்டா இல்லாட்ட தூக்கி போட்டு மிதிப்போன்னு பொம்பளைங்க மிரட்டி அனுப்பி விடுறதெல்லாம் உண்டு. நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல நிறைய கேசஸ்க்க நம்ம பெண்களை மாதர் சங்கத்துல கூட்டிட்டு போயிருக்கோம். அதுல நமக்கு நிறைய அனுபவமும் இருக்கு. அப்ப இந்த கேஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம். ஆனா இவ்வளோ பெரிய அளவுல ஒரு எழுதப்படாத கேஸுக்கு, ஒரு எஃப்ஐஆர் பதியப்படாத கேஸுக்கு அழுத்தம் இருக்குன்னா அது யாருக்குமே சந்தேகத்தை ஏற்படுத்தும். நீங்க சுழல்ல மாட்டிக்கிட்டீங்கன்னு சொல்றீங்க, வீட்டை விட்டு ஓடி போய் தலைமறைவா இருக்கிறீங்கன்னு சொல்றாங்க, எல்லாமே நடந்திருக்கு. நீங்க ஒரு கல்லூரியில, ஒரு அரசு கல்லூரியில ஒரு பேராசிரியரா இருக்கிறதா இன்னைக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அப்ப இவ்வளவு வேலை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறவங்க எதுக்காக இப்படி நடந்தது அப்படின்ற உண்மையை காவல்துறை கண்டுபிடிக்கணும். அந்த அம்மாவையும் கூப்பிட்டு விசாரிக்கணும். அந்த அம்மாவை கூப்பிட்டு விசாரிக்கணும். நேர்மையா அந்த விசாரணை நடக்கணும். இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க? ஒரு காவல்துறையை தன் சொந்த பயன்பாட்டுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கு பயன்படுத்த முடியுமா? நீ எவ்வளவு பெரிய ஆளாவும் இருந்துட்டு போ, சட்டம் அனைவருக்கும் சமம் தானே. அப்போ ஒரு சொந்தக்காரங்க, சொந்த ஆளுங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்களை வச்சு ஒரு காவல்துறைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒரு கொலை வரைக்கும் கொண்டு போய் நிறுத்த முடியுமா அப்படின்னு பெரிய கேள்வி நமக்கு வருது. இதுல நம்ம டிஎஸ்பி சண்முகத்தையும் ரொம்ப விசாரிக்கணும். ஏன்னா அவர் தான் யாருன்ற உண்மையை போட்டு உடைக்கிற ஒரே கருவி. ஏன்னா அவர் தானே சிறப்பா கவனிக்க சொல்லியிருக்காரு. இப்ப டிஎஸ்பி சண்முகத்தை முதல்ல கேட்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த காவல்துறைக்குள்ள என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத டிஎஸ்பியை விசாரிப்பதன் மூலமாக இந்த கேஸோடைய ரூட்டை புடிச்சிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடைசியில பாத்தீங்கன்னா இந்த அம்மா ஒரு பெரிய கேடியா இருந்திருக்காங்க. இந்த அம்மா ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் கொடுத்தாங்கன்னு ஒரு பக்கம் பேசப்படுது. இந்த அம்மாக்கு இதே பொழப்பு தான் பேசப்படுது. அவங்களுடைய கையிலேயே அவங்க மேல போடப்பட்ட எஃப்ஐஆரே நம்ம கையில இருக்கு அப்படின்னும் போது என்னத்த மனுஷங்களை எப்படி நம்புறதுன்னு கூட தெரியலங்க. ஒரு பா சாதாரண வீட்டு சின்ன பையன் செத்து போனான். நீ நீங்க யார என்ன பண்ணா என்ன கிடைக்கும்? ஒரு எளிய வாழ்க்கையில எப்படியாவது ஜெயிச்சிடலான்னு அஞ்சுக்கும் பத்துக்கும் மல்லு கட்டிக்கிட்டு ஒரு ஐம்பது ரூபா சேர்த்துத்தாங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு ஒரு பொழப்பு நடத்தி ஜெயிச்சு போலான்னு எத்தனையோ கனவுல தானே அந்த சின்ன பையன் இருந்திருப்பான். நீ என்னத்தங்க, அதிகாரம் ரொம்ப அபாயகரமானதுங்க. அதிகார பயங்கரவாதம் சாமானிய எளிய மக்களை வாழ விடாதுன்றதுக்கு இந்த அருண்குமார் ஒரு பெரிய சாட்சி. நம்ம திரும்ப திரும்ப முதலமைச்சர்கிட்ட வைக்கிறது இந்த லாக்அப் டெத்துக்கு என்று சிறப்பு ஒரு சட்டத்தை உருவாக்கணும். காவல்துறையினர் உட்கார்ந்து பேசணும். சமூக செயல்பாட்டாளர்கள் இதுக்குன்னே இருக்கிறாங்க. நீங்க மனித உரிமைக்குனே செயல்பாட்டாளர்கள் எக்கச்சக்கமான பேர் உயிரை பணைய வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு சஜஷன் கேளுங்க, தப்பே கிடையாது. மனித உரிமை பாதுகாக்கிறதுக்கு போலீஸை என்ன மாதிரி சரி பண்ணணும் அப்படின்னு நினைங்க. நான் பத்து வருஷமா அது காடா போச்சு போலீஸ் ஸ்டேஷனு. ஏற்கனவே ஒண்ணும் இல்லாம அதிகாரத்து முறையில நெஞ்ச நிமித்தி நிப்பானுங்க. இப்ப சுத்தமா பத்து வருஷத்துல முடிஞ்சு போச்சு. இப்ப யாரு பேச்சையும் கேட்க முடியாத ஒரு இடத்துக்கு காவல்துறை நகருது. கவனமா இல்லைன்னா நம்ம கழுத்துக்கே கத்தி வரும். கவனமா இருங்க மக்கா.